ஓரணியில் தமிழ்நாட்டை உருவாக்க உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் திமுக உடன்பிறப்புகளுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் எழுதியுள்ள மடலில், எல்லாருக்கும் எல்லாம் என்கிற திராவிட மாடல் அரசின் மகத்தான திட்டங்கள் எல்லா மக்களுக்கும் சென்று சேர்கிறதா என்பதை நேரில் அறிந்து கொள்ளும் வகையில் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் அண்மையில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தியதை குறிப்பிட்டுள்ளார். காட்பாடி சந்திப்புக்கு சென்றடைந்து அங்கிருந்து வேலூர் வரையிலும் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து சென்றதையும் முதலமைச்சர் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கான திராவிட மாடல் அரசின் திட்டங்களும் சாதனைகளும் 2026ஆம் ஆண்டிலும் வெற்றிகரமாக தொடர்ந்திட ஜூலை 1 முதல் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்ப்பு திட்டத்துடனான மாபெரும் பரப்புரை பயணத்தை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை புறக்கணித்து, தமிழ் பண்பாட்டின் பெருமையை நிராகரித்து, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிதி வழங்காமல் வஞ்சித்து, தமிழ்நாட்டு மக்களிடையே மதவாத பிரிவினையை உருவாக்க நினைப்பவர்களுக்கும் அவர்களுக்கு துணை போகிற துரோகிகளுக்கும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்பதை மக்கள் உறுதி செய்யும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுக்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மாநில கட்சியான திமுக இந்தியாவில் வேறெந்த இயக்கமும் செய்யாத அளவில் 68,000த்திற்கும் அதிகமான டிஜிட்டல் வீரர்கள் கொண்ட கட்டமைப்பை உருவாக்கியுள்ளது. திமுகவின் தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்களை கொண்டு ஓரணியில் தமிழ்நாட்டை கட்டமைப்பார்கள் என்றும் முதலமைச்சர் உறுதிபட கூறியுள்ளார். தொண்டர்களையும் பொதுமக்களையும் அரவணைக்கும் திமுகவின் பாதை தெளிவானது, பயணம் உறுதிமிக்கது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இடையூறுகள் அவதூறுகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை முறியடித்து கடக்கும் வலிமை கொண்டது பெருமைமிக்க கழகத்தின் உடன்பிறப்பே வா, உன்னால் உருவாகும் ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக உடன்பிறப்புகளுக்கு எழுதியுள்ள மடலில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.